இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வர வெயில் காலத்துக்கு, அது வர வெயில் காலங்க, வெயில் காலத்துக்காக பறவைகள் வந்து தண்ணிக்காகவும் உணவுக்காகவும் ரொம்ப தேடுங்க. அதனால் நம்ம இந்த ப்ராடக்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உணவு போட்டுட்டு பிளேட்டில் தண்ணி வச்சிடலாம். நீங்கள் உங்கள் பால்கனியில் இல்லை மாடியில் எங்கே வேணால் மாட்டி வச்சுக்கலாங்க. இது
வணக்கம், நான் வந்து சுரேஷ். இங்கே நான் வேலூரில் இருக்கேன். ரித்தீஷா ஆர்கானிக், ஸ்ரீ ரித்தீஷா ஆர்கானிக் ஸ்டோர்னு சொல்லி நம்ம பாரம்பரியமான அரிசி ஒரு 40 அரிசி பண்ணுறோம். மஞ்சளில் வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து குர்குமீனாக இல்லாமல் டர்மரிக் லிக்விடாக பண்ணியிருக்கோம். 1 கிலோ மஞ்சளை 10 ml convert பண்ணி நானோ மெத்தடில் கொடுத்துருக்கோம். இது வந்து prevent cancer, general allergy, cold எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். இது மெடிசனாகவும் வேலை செய்யும், அது சமையலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நாட்டு மாட்டு நெய் பண்ணுறோம் நம்ம. A2 நெய்யில் வந்து நாட்டு சக்கரை பண்ணுறோம். அதேமாதிரி டயபெட்டிஸ்க்கு சுகர் பண்ணுறோம். இந்த சால்ட்டு இது வந்து யாருக்குமே தெரியறதில்ல. அதேமாதிரி நல்லெண்ணெய், கல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், வேப்ப எண்ணெய், இழுப்ப எண்ணெய் எல்லாமே பண்ணுறோம்.
அண்ணா, இதெல்லாம் நீங்களே தயாரிக்கிறீங்களா?
பாரம்பரிய இல்லை, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. நான் பேசிக்லி ஆயுர்வேதிக் ரெப்பு, அதனால் வந்து நம்ம இதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்ன்றதுனால இதில் வந்துட்டோம்.
ம் ம்.
இல்லை ஃபோட்டோ
ஆ, நம்மளது அரிசி எத்தனை வகையான அரிசி இருக்குது சொன்னீங்களா?
ஒரு 40 வகையான அரிசி பண்ணுறோம்.
ம் ம் ம்.
மில்லட்ஸை நாங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுறதில்ல. மில்லட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஹீட் ஆகும். இது மலையை சார்ந்த ஆளுங்களுக்கு தான். லோ கிளைசிமிக் இண்டெக்ஸு, எல்லா ரெட் ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் தான். எது பிளாக்காக இருக்கோ அதெல்லாம் வந்து கேன்சர் க்யூரிங். எது நம்ம தீ வச்சு சாப்பிட்றோமோ அதெல்லாம் cancer causing. Already Chennai, UK, Dubai இதெல்லாம் போயிட்டு ஆர்டர் பண்ணீங்கன்னா பார்சலில் அனுப்பிச்சுவோம். எஸ்டி கொரியர் 1 கிலோ 25 ரூபா. மேக் ஈஸி அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோக்கு 7 ரூபா. எம்எஸ்எஸ்ல பார்சலில் போடலாம்.
நீங்கள் எந்த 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 டிஸ்ட்ரிக் வேணால் பண்ணுவீங்களாண்ணா?
ஹோல் இந்தியா ஃபுல்லாக எங்கே வேணாலும்
இந்தியா ஃபுல்லாகவே எங்கே பண்ணுவீங்க? உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணா.
9600690469.
ஓகே, நன்றிண்ணா.
வணக்கம், பாலாஜி நர்சரியில் வந்தவாசியில் இருந்துங்க. நம்ம வந்து ரம்பை பிளான்ட் கொடுத்துட்ருக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணா லீவ்ஸ்னு சொல்லுவாங்க. இது வந்து சமையலுக்கு பயன்படுத்துறதுங்க. இது வந்து வாசனையை கொடுக்கும். குருமா செய்கிறீங்க, பிரியாணி செய்கிறீங்க, சாம்பார்லேயே போடலாம். நீங்கள் இது பயன்படுத்துறதால சரும கோளாறுகள் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுவாசம் நல்லா இருக்கும், டைஜஷன் ப்ராப்ளம் வராது. குழந்தைங்க இதை ரெகுலராக பயன்படுத்திட்டு வரீங்க சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுட் பாய்சனிங்லாம் ஆகுது இல்லைங்களா, அதெல்லாம் ரொம்ப நல்லது. அந்த மாதிரி ஆகாது. அதே மாதிரி இது மருத்துவ குணம்ன்றதால இதை வந்து நீங்கள் எடுத்து ஜூஸாகவும் குடிக்கலாம். நீங்கள் தேவைப்படுறவங்க என்னோட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. 8668165772. கொரியர் மூலமாக அமுச்சு வைக்கிறோங்க. நீங்கள் இப்போ பார்க்குற முக்கியமான விஷயம் வந்து க்ரோ பேக்குங்க. இந்த க்ரோ பேக் வாங்கும்போது நீங்கள் 2-3 விஷயம் கணக்கில் கொள்ளணுங்க. முதல் விஷயம், என்ன செடி வைக்க போகிறீங்க அதை கண்டிப்பாக அதை நீங்கள் பார்க்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா செடிக்கான க்ரோ பேக்கை நீங்கள் செலக்ட் பண்ணணுங்க. இப்போ இந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 12க்கு 12ங்க. இந்த சைஸில் வந்து ஒரு காய்கறி செடி 1 இல்லை 2 தாங்க வைக்க முடியும். நீங்கள் கொடி வகை வைக்கிறீங்கன்னா 12க்கு 18ன்ற சைஸில் வைக்கணுங்க. ஒரு கீரை வைக்கிறீங்கன்னா 18க்கு 9ன்ற சைஸில் வைக்கணும். இந்த மாதிரி நீங்கள் மாடி தோட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க இல்லை க்ரோ பேக் வாங்கி வைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான சைஸை கரெக்டாக பார்த்து வைக்கும் பொழுது அந்த செடிக்கான எனர்ஜி கரெக்டாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் செடி நல்லாவும் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி மேலும் தகவல் வேணும், க்ரோ பேக் வேணும்னா எங்கள் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் வந்தவாசிலேருந்து கொரியர் மூலமாக அனுப்புவோம். எங்களோட நம்பர் 8668165772. சொல்ல போகிறது சேல்ஸை தாண்டி ஒரு சமூக அக்கறையும் கூட இருக்குங்க இதில். இப்போது நம்ம பிப்ரவரி 23 தமிழ்நாடு விதை சேகரிப்பாளரோட விழாவான விதை சேகரிப்பாளர் வேலூரில் இருக்கும் எக்ஸிபிஷன் தான் பேசுகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வர வெயில் காலத்துக்கு, அது வர வெயில் காலங்க, வெயில் காலத்துக்காக பறவைகள் வந்து தண்ணிக்காகவும் உணவுக்காகவும் ரொம்ப தேடுங்க. அதனால் நம்ம இந்த ப்ராடக்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உணவு போட்டுட்டு பிளேட்டில் தண்ணி வச்சிடலாம். நீங்கள் உங்கள் பால்கனியில் இல்லை மாடியில் எங்கே வேணால் மாட்டி வச்சுக்கலாங்க. இதை வைக்கிறதால கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு பறவை வந்து நம்ம தண்ணியிலேருந்து தண்ணி கொடுக்குறோம், அது மட்டும் உணவு கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் கொரியர் மூலமாக அனுப்பிச்சி வைக்கிறோங்க. இல்லை உங்கள் எங்ககிட்ட தான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் எங்கே வேணாலும் வாங்கிக்கோங்க. இந்த வெயில் காலத்தை வாங்கி நம்ம மனிதர்களை ஒரு மனிதநேயத்தோட எல்லாருக்குமே இதை பயன்படுத்தணுன்றதுக்காக சொல்கிறோங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார், என் பேர் மகாலட்சுமி.
அக்கா உங்கள் பேர் சொல்லுங்க.
நான் வேலூர் சூளைமேட்லேருந்து பேசுகிறேன். நாங்கள் வந்து ஆதி காலத்துலேருந்து இந்த தாத்தாலேருந்து செஞ்சிட்டு இருக்கோம். இந்த மண்பானை சாப்பாடு செய்கிற எல்லா பாத்திரமும் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம்ப்பா.
அதாவது மண்பானைகளில் நீங்கள் எல்லா வகையான எத்தனை வகையான செய்கிறீங்க?
பெரிய பானையில் நிறைய வகை இருக்குது. அது எண்ணிக்கையாக சொல்ல
அது ஏதாவது ஒரு குறிப்பிட்டு சொல்லுவாங்களா, என்கிட்ட ஒரு 200 வகையான செய்கிறோம், அதாவது ஒரு ஒரு
200ன்னு சொல்ல முடியாது, 1000 கூட இருக்கலாம்.
ம் ம் ம்
ஒரு ரூபா அகல்லேருந்து குழந்தைங்க விளையாடுற சொப்புலேருந்து பெரியவங்க யூஸ் பண்ணுற சாமான் எல்லா பாத்திரமும் இங்கே இருக்கும்ப்பா.
ம் ம்
விளையாட்டு சொப்பு இருக்கும், பெரியவங்க செய்கிற மீன் குழம்பு சட்டி, மண் கடாயி, அப்புறம் வந்து இந்த மாதிரி டின்னர் செட் இருக்கும். அப்புறம் வந்து இங்கே உண்டியல் மெயினாக செய்வாங்க. விநாயகர்லாம் நாங்கள் செய்கிறோம்.
ம்
அப்புறம் தண்ணி குடிக்கிற பானை இருக்குது, சொப்பு குடம் இருக்குது. இந்த மாதிரி எல்லா ரகமும் இருக்குப்பா.
ம் அதாவது பார்க்கனா நீங்கள் பாரம்பரியமாக பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றீங்களே, எத்தனை வருஷமாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
வருஷம் இல்லை, நான் பிறந்ததுலேருந்தே நாங்கள்
இதே தான் வேலையாங்களா? அதாவது நம்ம எந்த பொருளை கேட்டாலும் நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்க, இல்லை ஆல்மோஸ்ட் நீங்கள் வச்சுக்கிற பொருள் மட்டும் எங்களுக்கு தருவீங்களா?
எந்த பொருள் வேணாலும் செய்யலாம்.
ம் ம் ம். இப்போ ஒரு ஒரு பொருளுக்கான குவாலிட்டி எப்படி இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க இதில்?
எல்லாமே மண்ணு, கிளே மண்ணு தான், சுத்தமான களிமண்ணு தான்.
ம்
எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ம் அதாவது இப்போ நம்ம ஒரு வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் நீங்கள் என்னென்ன பொருள் நீங்கள் இப்போ எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கீங்க?
இது வந்து கடாய், மண் கடாய்.
ம்
இது தோசைக்கல். இது சாப்பாடு செஞ்சோம்னா டைனிங்கில் சர்வ் பண்ணி வைக்கலாம், இல்லை நம்ம அடுப்புலையும் வச்சு யூஸ் பண்ணலாம். இது வந்து சொப்பு இருக்குது.
ம்
இது வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறோம் இல்லையா, அந்த சொப்பு. இது வந்து தண்ணி குடிக்கிற டேப் பானை. அப்புறம் வந்து இது வாட்டர் can கூட இருக்குது. எங்கன்னா வெளியே ட்ராவல் போனால் இது வாட்டர் பாட்டில்.
இது என்னக்கா? இது என்னக்கா? அப்படிங்களா? ஆ, அது எவ்வளோ ப்ரைஸ் பண்ணுறீங்க, கோட் பண்ணுறீங்க?
இது 250 ரூபாய் வரும். 1 லிட்டர் வந்து 350 ரூபாய் வரும்.
ம்.
இதை பாருங்க, பெரிய பானை, தட்டுற பொருள் எல்லாமே இருக்கு. இதெல்லாம் மீன் குழம்பு வைக்கலாம். இதெல்லாம் ஒலமுடி சொல்லுவாங்க. நம்ம கல்யாண பானையிலேருந்து செய்கிறோம், வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுற எல்லா பொருளும் செய்கிறோம்.
ஆ சரிக்கா. அக்கா, இப்போ நம்ம சில்வர் பாத்திரம்லாம் செய்கிறோங்கள, அதுக்கும் இதுக்கும் என்னென்ன நம்மளுக்கு நன்மைகள் இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கக்கா.
இதை நம்ம செஞ்சு சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல இருக்க ஒரு ரத்த ஓட்டம் சீராகும். உடம்புக்கு நிறைய வந்து இந்த ஐம்பூதம் இருக்கு இல்லையா, அதோட சக்தி நம்மளுக்கு கிடைக்கும். இதை நம்ம கையில் எடுத்து யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட மைண்ட் வந்து ரொம்ப நார்மலாக இருக்கும். டென்ஷன்லாம் இருக்க மாட்டாங்க லேடிஸ்லாம். இதோட கலர் வந்து நம்மளுக்கு வந்து ரிலாக்ஸேஷனாக இருக்கும். இதோட கலர் ஸ்டீல் பாத்திரம்லாம் கீழே விழுந்தால் சவுண்டு கேட்கும், அந்த மாதிரிலாம் இருக்காது. இது நம்ம எடுக்கும் போதே பொறுமையாக தான் யூஸ் பண்ணுறோம். நம்ம மெதுவாக எடுக்கிறதுனால நம்மளோட மைண்டே ரிலாக்ஸ்ட் ஆகிடும் பாதி. நம்மளுக்கு வந்து அந்த பிபி இந்த மாதிரிலாம் எந்த ஒரு நோயும் வராது.
ம். அக்கா, இப்போ எந்தெந்த ஊருக்கா நீங்கள் சர்வீஸ் பண்ணுறீங்க?
ஊர்ல சர்வீஸ் பண்ணலப்பா, நம்ம வேலூரில் நம்ம பாரம்பரியமாக செஞ்சுட்டு இருக்கோம். வேலூர் சூளைமேட்டில் செய்கிற இடம்.
சரிங்கக்கா. இப்போ வந்து ஒரு
நம்ம சேல்ஸ் பண்ணுறது வந்து ஹரிஸ் ஃபுட் ஜோனில் சேல்ஸ் பண்ணுறோம். டெய்லி 4 to 9 வந்து ஈவினிங்கில் தம்பி வந்து கடை வச்சுருக்கான், தியாகராஜன்.
சரிக்கா, உங்கள் கான்டாக்ட் பண்ண உங்கள் நம்பர் கொஞ்சம் கொடுங்கக்கா.
நம்பர் வந்து இங்கே அது அந்த இது
நீங்கள் அப்படியே சொல்லுங்கக்கா.
8072643314.
ஓகே, நன்றிக்கா.
ஆ.